நடிகர் ஃபகத் ஃபாசிலுக்கு ஏ டி எச் டி நோய் பாதிப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் ஏ டி எச் டி என்றால் என்ன, அவை ஏற்படுத்தும் பாதிப்புகள் என்ன என்பது குறித்து உளவியல் ஆலோசகர் சித்ரா அரவிந்துடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆ மேம் வணக்கம். இந்த கேரளா நடிகர் வந்து இந்த பகத் பாசில் வந்து அவருக்கு வந்து ஏடிஹெச்டின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து அறிமு அவருக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போது அது எல்லாருக்கும் வந்து இந்த தொற்று வந்து கன்ஃபார்ம் ஆகும். அவருக்கு ஏன் இந்த நிலையில வந்து அவருக்கு தொற்று கன்ஃபார்ம் ஆயிருக்கு முதல்ல?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏ டி எச் டி அப்படின்னா attention deficit hyper active disorder அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர், நரம்பியல் சார்ந்த ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வரும். குழந்தையில வந்து டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இதை டயக்னோஸ் பண்ணும். இப்போ வந்து அடல்ட்லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த ஏஜில் இவருக்கு டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அடல்ட்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஒழிய, கண்டிப்பாக இவருக்கு குழந்தை பருவத்திலேருந்தே இது இருந்திருக்கும். இது கிட்டத்தட்ட மூணு வயசுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே வந்து கண்டுபிடிக்கப்படும். பொதுவாக வந்து அந்த டைமில் அது ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டுவெல் இயர்ஸ்க்குள்ளே வந்து அதை டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஒரு மூணு வயசுலேருந்து ஆறு வயசுக்குள்ளாரவே வந்து இந்த அறிகுறிகள் நிறையா தெரியும் போது அது வந்து முக்கியமாக அந்த வீட்டில் வந்து குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பிரச்சனை ஏற்படுத்த போது தான் அந்த அறிகுறிகள் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத வந்து தெரிய வரும். ஆனால் இது குழந்தைங்களுக்கு அப்பயே ஸ்டார்ட் ஆகிடும். அது தவிர வந்து டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி கண்டிப்பாக இது டயக்னோஸ் பண்ணால் மட்ட மட்டுமே இதை வந்து ஏ டி எச் டி அப்படின்னு சொல்ல முடியும். திடீர்னு இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம்னு சொல்கிறது மூலமாக இது வந்து அடல்ட்ஹுட்டில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு விஷயம் கிடையாது. ஆன்சைட்டி, டிப்ரெஷன் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடல்ட்டில் ஸ்டார்ட் ஆகலாம். பட் இதெல்லாம் வந்து நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர், சிறு குழந்தையிலேருந்தே வந்து இருக்கக்கூடிய ஒரு வியாதி, ஒரு நியூரோ டெவலப்மெண்ட் டிஸார்டர்.
மேம் இப்போ இந்த ஏடிஹெச்டி நோய் பொறுத்த வரையும் வந்து என்னென்ன பாதிப்புலாம் வந்து உள்ளாவாங்க அவங்க? ஸ்பெசிஃபிக்காக இதுதான் வந்து இந்த பாதிப்பு ஏற்படும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னோமா என்ன நோய் சொல்லுவோம் நம்ம?
இதில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஏடிடின்னு சொல்லுவாங்க, அட்டென்ஷன் டெபிசிட் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அட்டென்ஷன் டெபிசிட் இதில் வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டி அண்ட் இம்பல்சிவிட்டி. இதில் மூணு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஒன்று வந்து அட்டென்ஷன் டெபிசிட் அப்படின்னா அவங்களுக்கு கவனம் வந்து குறைபாடு இருக்கும், அது நம்பர் ஒன். இன்னொன்று வந்து அவங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டியாகவே இருப்பாங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறும்பா ஒரு இடத்துல உட்காராம அப்படியே ஃபிட்ஜெட் பண்ணிட்டே குதிச்சுட்டே ஓடிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, குறும்பு ஜாஸ்தியாக இருக்க குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இம்பல்சிவிட்டின்னு சொல்லுவோம். இம்பல்சிவிட்டினா அவங்களால ஒரு பொறுமையாகவே இருக்க முடியாது. ஒரு விஷயத்தை வந்து பிளட் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பேரண்ட்ஸ் பேசிட்டு இருந்தால் நடுவில் போய் குதிச்சு உடனே பேசுவாங்க. ஸோ எப்பவுமே அவங்க கிட்ட வந்து ஏதோ ஒரு மோட்டார் ஃபங்க்ஷன் அதிகமாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஆன்லேயே இருப்பாங்க. ஸோ சில குழந்தைங்களுக்கு வந்து வெறும் அட்டென்ஷன் டெபிசிட் மட்டுமே கூட இருக்கலாம், இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கலாம். சில குழந்தைங்களுக்கு இரண்டுமே சேர்ந்துமே காணப்படலாம். இது மூணு விஷயமும் சேர்ந்து காணப்பட்டால் தான், அது மட்டும் இல்லாமல் இதோட ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருந்து இதை சிவியாரிட்டி அடிக்கடி இவங்களை வந்து இது வந்து ஸ்கூலில் பாதிக்குது, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பாதிக்குது, வீட்டில் அவங்க ரிலேஷன்ஷிப் பாதிக்குது, சமூக லைஃப் பாதிக்குது. இந்த மாதிரிலாம் பாதிச்சா மட்டும்தான் இதை வந்து ஒரு டிஸார்டர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
மேம் இந்த ஏடிஹெச்டி நோயிலிருந்து தற்காத்து கொள்ள என்னென்ன சிகிச்சை மேற்கொள்ளலாம் முதல்ல நம்ம?
இப்போ ஏ டி எச் டி வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது நம்ம வந்து காசல் ஃபேக்டர்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா காசஸ் வந்து இன்னும் ப்ராப்பராக கண்டுபிடிக்கப்படல. முக்கியமாக மரபணு ரீதியான விஷயங்கள் தான் இன்றைக்கி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போயிடலாம். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ண முடியாத பட்சத்தில் எப்படி நம்ம தெரப்பி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மெடிகேஷன்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டிமுலன்ஸ் அப்படிங்கிற மெடிகேஷனை பொதுவாக கொடுப்பாங்க. ஸோ அது அவங்களோட தாட் ப்ராசஸை வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும்போது அவங்களால கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி திங்க் பண்ணி ஒரு செயல்பட முடிய மாதிரி இருக்கும். அட்டென்ஷன் பெட்டராக இருக்கும், கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஸோ மெமரியும் கொஞ்சம் லிஃப்டப் ஆகும். அந்த மாதிரி இந்த மாதிரி மெடிகேஷன் நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணும். அதை தவிர கண்டிப்பாக சைக்கோ தெரப்பியும் எடுத்துக்கணும். கவுன்சிலிங் அண்ட் சைக்கோ தெரப்பி எடுக்கும்போது காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு அறிவாற்றல் சார்ந்த சிகிச்சை, ஒரு நடத்தை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிஹேவியர் தெரப்பி அப்படின்ற பட்சத்தில் அவங்க நடத்தை மாற்று சிகிச்சை, அவங்களுக்கு இப்போ எதையுமே வந்து டயத்துக்கு பண்ண முடியல அப்படின்ற போது கரெக்டாக டயத்துக்கு பண்ணிட்டேன், இப்போ என் கோவத்தை இம்பல்சிவிட்டி குறைச்சிட்டேன் அப்படின்னா வெரி குட் அப்படின்னு அவங்க அவங்க ரிவார்ட் பண்ணிக்கிறதோ, இல்லை பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு அப்ரோச் கொடுக்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய வந்து தெரப்பிஸ் இருக்குது. சோஷியல் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், சில குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து டேர்ன்ஸ்க்கு வெயிட் பண்ணணும் தெரியாது, ஷேர் பண்ண தெரியாது, அப்புறம் மற்றவங்களுடைய இமோஷன்ஸை தப்பாக புரிஞ்சுட்டு கோவப்படுவாங்க. இந்த மாதிரி ஏன்னா இம்பல்சிவிட்டி இருக்கனால பொறுமையே இருக்காது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம் போது குழந்தைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறைய சண்டைகள் வரும். ரொட்டீனே அவங்களுக்கு இருக்காது. ரொட்டீன் இல்லாதனாலே ஸ்கூலுக்கு டெய்லி லேட்டாக போகிறது, தூங்க வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதற்கான சிகிச்சைகள் சைக்கோதெரப்பி கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு வந்து கம்ப்ளீட் கியூர்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரியான நிறைய சப்போர்ட்டிவ் தெரப்பிஸ் கொடுக்கறது மூலமாக சிம்டம்ஸ் குறைஞ்சி அவங்களாலையும் எல்லாரும் போல ஒரு அருமையான வாழ்க்கையை வந்து வாழ முடியும்.
தகவலுக்கு ரொம்ப நன்றி மேம். இந்த ஏடிஎஸ்டிஹெச்டி பொறுத்தவரை குழந்தைகளுக்கு அதிகமாக பரவும் எனவும், அதை தவிர்த்து இந்த குழந்தைகளிலிருந்தே வயது அதிகமானாலும் கூட அந்த நோய் பொறுத்தவரை கடைசி வரை இருக்கும் எனவும் தொடர்ந்து மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகப்பிரியனுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.